அந்த பக்கமே ஓபன் பண்ணு. மேடம் முன்னாடி. கொஞ்சம் முன்னாடி. அண்ணா அப்படியே. அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வா. அண்ணா கொஞ்சம் மேடம்.
சார் வாங்க மேடம். அவங்களும் வரட்டும் வரட்டும் வரட்டும்.
ஓகே ஓகே. பொதுவாக காமன்.
நீங்க தள்ளுங்க.
ஒன்னா நம்பர் காயின்
போலாம். கேப் பின்னாடி போங்க, அப்பதான் எடுக்க முடியும்.
உலகத்திலேயே எங்கும் இல்லாத வண்ணம் ஒரு சிறப்பு மதுரைக்கு இந்த சித்திரை திருவிழா என்கிறது நம்ம எல்லாரும் அறிந்த விஷயம். கடந்த 3 வருடங்களில் நமக்கு கோவிடினுடைய தாக்குதல் இருக்கிறதின் காரணமாக சித்திரை பொருட்காட்சி கடந்த வருடம் நடந்தாலும் அது நம்ம இந்த சித்திரை விழாவை இப்போ நடத்த முடியல. 3 வருடங்களுக்கு அப்புறம் சிறப்பாக மதுரை மக்களும் மற்றும் அருகாமையில் இருக்கிற மாவட்டங்களிலிருந்து மக்கள் ரொம்ப எதிர்பார்ப்புடன் இருக்கக்கூடிய இந்த அரசு பொருட்காட்சி இந்த வருடம் சீரும் சிறப்புமாக இன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
சித்திரை திருவிழா என்பது இந்தியாவில் நடைபெறுகிற மிகப்பெரிய 10 திருவிழாக்களிலே ஒன்று என்று சொல்லுவார்கள். பல லட்சம் மக்கள் நம்முடைய பண்பாட்டு வேரை, நம்முடைய நம்பிக்கையை, இந்த பகுதியினுடைய தனித்துவமான பல விஷயங்களை நினைவு கூறுகிற பல லட்சம் மக்கள் கூடுகிற மகத்தான ஒரு திருவிழா. சித்திரை திருவிழாவினுடைய ஒரு பகுதியாக அரசு தன்னுடைய திட்டங்களை செயல்படுத்துகிற விதத்தை மக்களுக்கு விளக்குவதற்கும் அதே நேரத்தில் பொழுதுபோக்கு பூங்காவாக பொழுதுபோக்கு நிகழ்வை இணைத்தும் இந்த சித்திரை பொருட்காட்சியை பல ஆண்டுகளாக மதுரையில் சிறப்பாக நடத்தி வருகின்றோம்.
கடந்த ஆண்டு இந்த பொருட்காட்சி நடைபெற்றது என்பதும் அதில் கலந்து கொண்டு இதே போல அரங்கத்தை எல்லாம் நாங்கள் பார்வையிட்டு இதே போன்ற நிகழ்ச்சியில கலந்து கொண்டோம். இன்னும் பசுமையாக அந்த நிகழ்வு எங்கள் மனதிலே பதிந்திருக்கின்றது. எனவே அந்த வகையிலே இப்பொழுதும் மீண்டும் இந்த பொருட்காட்சியை திறந்து வைத்து இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை எல்லாம் மதுரை மக்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் வாக்களித்து வெற்றி பெறச் செய்த காங்கேயம் தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பொண்ணு காவேரி. அதைத் தொடர்ந்து அலங்காநல்லூர் முள் கொட்டாம்பட்டி சேர்ந்த பட்டூர் அம்பாள் சுய உதவிக்குழு.
நீ அங்கிட்டு போயிரு.
பின்னாடி பின்னாடி.